அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு அற்புதமான தென் சீரடி சாய்பாபா கோவிலை தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அதனால நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலுடைய டைமிங் என்ன, இந்த கோவிலுடைய சிறப்பு என்ன, மற்றும் இந்த கோவிலுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தென் சீரடி சாய்பாபா கோவில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். Trichy க்கு பக்கத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. நமக்கு Trichy ன்னு சொன்னாலே ஏராளமான கோவில்கள் உள்ளதுன்னு நமக்கு தெரியும். அதுலேயும் சைவ மற்றும் வைணவ கோயில்களின் வழிபாட்டு தலங்களில் பக்தர்கள் கூட்டம் மிக அதிகமாக வந்து போகிறது நமக்கு தெரியும். அதே போல் அதில் முக்கியமான சில கோவில்களாக நம்ம Trichy யில் எந்தெந்த கோவிலை சொல்லுவோம்னா, ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலையும், அடுத்தது ஜம்புகேஸ்வரர் கோவில், நெக்ஸ்ட்டு உத்தமர் கோவில், அடுத்தது வெக்காளி அம்மன் மற்றும் Trichy க்கு பக்கத்தில் இருக்கிற சமயபுரம் பெரிய சமயபுரம் மாரியம்மன் கோவிலை நம்ம ரொம்ப Trichy யில் புகழ்பெற்ற கோவில்களாக சொல்லுவோம். அதற்கு அடுத்தபடியாக இப்போது இந்த அக்கரைப்பட்டியில் உள்ள தென் சீரடி சாய்பாபாவும் சொல்றாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கூட்டம் வந்து போறதா சொல்லப்படுகிறது. இது சமயபுரத்தில் இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த அக்கரைப்பட்டி என்ற கிராமம் உள்ளது. இங்கே தான் இந்த தென் சீரடி சாய்பாபா கோவில் அமைந்துள்ளது. கட்டியிருக்கிற அமைப்பே பார்த்தீங்கன்னா மிக அற்புதமா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு. அதாவது 35,000 சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அவ்வளோ பிரம்மாண்டமா கட்டியிருக்காங்க இந்த சாய்பாபா கோவில். நாங்கள் இந்த கோவிலுக்கு எப்படி வந்தோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு எங்களுடைய பயணத்தை நாங்கள் மேற்கொண்ட போது 5 நாள் பயணம் நாங்கள் மேற்கொண்டோம். அதில் சபரிமலை போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது கடைசியாக இந்த சாய்பாபா கோவிலை நாங்கள் தரிசனம் செஞ்சோம். அப்போது தான் நாங்கள் இந்த தென் சீரடிக்கு நாங்கள் முதல் முறையாக நாங்கள் இந்த கோவிலுக்கு நாங்கள் வந்தோம். அந்த வீடியோ பதிவு தான் இது. ஃபர்ஸ்ட் முதல்ல நம்ம என்ட்ரன்ஸ் உள்ளே வந்தோடனே இங்கே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே தனியாக ஒரு கோவில் மாதிரி இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அங்கே சாய்பாபாவுடைய ஒரு சிலை இருக்குது. அடுத்தது அணையா ஜோதி ஒன்று அங்கே பார்த்தீங்கன்னா எரிஞ்சுக்கின்னு இருக்குது. அது உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க முடியல, அதனால வெளியோட பார்த்தீங்கன்னா வீடியோவை ஸ்டாப் பண்ணிட்டேன். உள்ள ஒரு அணையாத அடுப்பு மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதி பார்த்தீங்கன்னா பிரகாசமாக எரிஞ்சுக்கின்னு இருக்குது. நமக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அங்கே அவங்க கொடுக்குற அந்த ஒரு சில பொருட்களை அதில் போட்டு நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
ஒரு சில பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அது போல் செஞ்சாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துட்டு அடுத்தது இது உள்ளே போகலான்னு சொல்லிட்டு, அதாவது சாய்பாபாவை தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு நாங்கள் இது வந்துட்டோம். நான் ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, இது 35,000 சதுர அடியில் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டுள்ளது. அதே போல் இந்த கோவில் 3 தளங்களாக கொண்டது. இந்த இதுவும் பார்த்தீங்கன்னா 3 தளங்களாக கொண்டது. அதே போல் அதன் அடிப்பகுதி, இப்போ நாங்கள் முதல் பகுதிக்கு தான் போயின்னு இருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா அடிப்பகுதியை பொறுத்த வரைக்கும் சுமார் 12,000 சதுர அடியில் உள்ளது. இதில் 5 அடி உயரம் உள்ள சிவலிங்கம் அமைந்துள்ளது. ஏன்னா அங்கே தியானம் மற்றும் யோகா செய்வதற்காக அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டுள்ளது. அதற்கு மேல் பகுதியில் தரைத்தளத்தில் சுமார் 13,500 சதுர அடி பரப்பளவில் இங்கு சாய்பாபாவுடைய பளிங்கு கற்களால் செய்யப்பட்ட சாய்பாபா 2 டன் எடையில பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு. அதே போல இங்க நம்ம சுத்தி பார்க்கும்போது மிக பிரம்மாண்டமான ஓவியங்கள், அடுத்தது பார்த்தீங்கன்னா சாய்பாபாவுடைய வர்ணம் தீட்டிய ஓவியங்கள் எல்லாமே பார்க்கறதுக்கு மெய் சிலுக்கும் வகையில் இது உள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா அற்புதமா பார்த்தீங்கன்னா செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்தது முதல் தளத்துல இருந்து நம்ம சாய்பாபாவை நம்ம தரிசனம் செய்யும் வகையில பார்த்தீங்கன்னா அங்க பார்க்கறதுக்கு அங்க வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. நம்ம இங்கிருந்து நம்ம சாய்பாபா தரிசனம் செய்யலாம். இதுக்கு மேல, அதாவது முதல் தளம் சொன்னோம் பார்த்தீங்களா, அங்கிருந்து நம்ம இதை பாருங்க, மேலே பாக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த டெக்கரேஷன் இருக்கு, அங்கிருந்து நம்ம சாய்பாபாவை தரிசனம் செய்யும் வகையில பார்த்தீங்கன்னா இங்க அமைக்கப்பட்டுள்ளது. ரொம்ப அற்புதமான ஒரு அமைதியான சூழல்ல நம்ம இங்க வந்து சாய்பாபாவை நம்ம தரிசனம் செய்யலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப, நான் இது வரைக்கும் அங்க இதுக்கு சீரடிக்கு போனதில்லை, அங்க எப்படி இருக்குன்னு தெரியல, அந்த அளவுக்கு இங்க இருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த சிவலிங்கம் சொன்ன பாத்தீங்களா, தரைத்தளத்துல சிவலிங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா தியானம் மற்றும் யோகா செய்யறதுக்காக இங்க செய்யப்பட்டுள்ளது. அதே போல இந்த கோவிலை சுற்றி விநாயகர் மற்றும் கிருஷ்ணர் எல்லாம் பாத்தீங்கன்னா தனித்தனியா ஒரு சின்ன சின்ன சந்நிதியில பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. நம்ம அவங்க எல்லாரையுமே நம்ம என்ன பண்ணலாம், தரிசனம் செஞ்சு முடிக்கலாம். அதாவது நம்ம இந்த கோவிலை சுத்தி வரும்போது இவங்க எல்லாரையும் நம்ம தரிசனம் செய்யும் வகையில தான் பாத்தீங்கன்னா நமக்கு அந்த வே, அதாவது அந்த ரூட்டு பாத்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. இந்த சாய்பாபா கோவில் எப்படி உருவானதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தலாம். அதாவது ஒரு முறை சீரடி சாய்பாபா நிர்வாக அறங்காவலராக இருந்த சந்திரமோகனின் கனவில் வந்து தோன்றி அக்கரப்பட்டி என்ற கிராமத்தில் எனக்கு ஒரு கோவிலை கட்டுமாறு கூறியதாக சொல்லப்படுகிறது. அதன் பேரில் இங்க Trichy க்கு அருகில் உள்ள அக்கரப்பட்டியில் சாய்பாபா கோவிலை 2015ஆம் ஆண்டு இறுதியில் கட்ட தொடங்கப்பட்டுள்ளது, அதாவது கட்ட ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன் முடிவு 2019ஆம் ஆண்டில் நிறைவு பெற்றதாக சொல்லப்படுகிறது. பின்பு 2020ஆம் ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது.
அதாவது இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அவர் தான் அந்த சந்திரமோகன் என்பவருடைய கனவில் தோன்றியதால இவர் இங்க ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவிலை பார்த்தீங்கன்னா கட்டி மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அர்ப்பணிச்சிருக்காரு. அதே போல ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, இந்த கோவிலுடைய தளம் பார்த்தீங்கன்னா 3 அடுக்குல இருக்கிறதாகவும், அதாவது தரைத்தளம் வந்து தியானம் பண்ணறதுக்கு, அடுத்தது மீதி இருக்கிற தலங்கள் சாய்பாபா இருக்காங்க. சுத்தி வரும்போது நம்ம மற்ற தெய்வங்கள் எல்லாரையும் நம்ம பார்த்தீங்கன்னா வணங்கும் வகையில் செய்யப்பட்டுள்ளது. இந்த கோவிலுடைய முக்கிய திருவிழாக்கள் என்னென்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பார்த்துடலாம். ஜனவரி 1, அடுத்தது பார்த்தீங்கன்னா பொங்கல், விநாயகர் சதுர்த்தி, கோகுல அஷ்டமி, விஜயதசமி, ராமநவமி, குரு பூர்ணிமா, நெக்ஸ்ட் தீபாவளி, அடுத்தது கார்த்திகை தீபம், அடுத்தது மிக முக்கியமான திருவிழாவாக இங்க சீரடி சாய்பாபாவின் சமாதி தினம் என்று சொல்லப்படுகிறது. அந்த தினத்தில் மிக பிரம்மாண்டமாக திருவிழாக்கள் கொண்டாடப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் இரவு 7 மணி வரை நடை திறந்திருக்கும். அந்த டைம்ல நம்ம எப்போ வேணாலும் போயிட்டு நம்ம தென் சீரடி சாய்பாபாவை தரிசனம் செய்யலாம்னு சொல்லிட்டு கோவில் நிர்வாகம் அங்கே பார்த்தீங்கன்னா வெளியே போர்டு வச்சிருக்காங்க. அதே போல் இங்கே கோசாலையும் இருக்கு. அதற்கு அதாவது நம்மளால் முடிந்த உதவியும் பார்த்தீங்கன்னா இங்கே செய்யலாம். அதற்கு அங்கே வசூல் செய்யறதுக்கே பார்த்தீங்கன்னா ஆபீஸ் ஒன்று இருக்கு. அங்கே கோசாலைக்கு நம்மளால முடிஞ்ச காணிக்கையை கொடுக்கலாம். நெக்ஸ்ட் இங்கே முக்கியமாக இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா உள்ள பார்த்தீங்கன்னா சாய்பாபாவுடைய சிலைகள், அடுத்தது ஊதுவத்தி எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்றாங்க. இங்கே பாருங்க, நம்ம வர பக்தர்கள் இங்கிருந்து நம்ம ஞாபகார்த்தமா வாங்குறதுக்கு இது போல இருக்கிற பொருட்களை நம்ம வாங்கிக்கணும் போகலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே விலையும் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கம்மியான விலையில தான் இருக்கு. ரொம்ப அற்புதமான வாசனையோட இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாம்பிராணி ஐட்டம். அந்த சைடு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊதுவத்தி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஊதுவத்தி தான் நீங்க பார்க்கறது. நெக்ஸ்ட் சாய்பாபாவுடைய சின்ன சிலையிலிருந்து பெரிய சிலை வரைக்கும் பார்த்தது பாருங்க, தெரியும் உங்களுக்கு. எல்லாமே இங்க பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு வச்சிருக்காங்க. நம்ம இங்க வந்த ஞாபகார்த்தமா நம்ம இங்க இருக்கிற பொருளை எதை வேணாலும் நம்ம என்ன பண்ணலாம், வாங்கிக்கணும் போகலாம். அது இங்க இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு உதவியா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? கண்டிப்பா Trichy வந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஸ்ரீரங்கநாதரை கண்டிப்பா தரிசனம் செய்வீங்க. அடுத்தது பஞ்சபூதத்துல ஒன்னான ஜம்புகேஸ்வரரையும் தரிசனம் செய்வீங்க. நெக்ஸ்ட் வெக்காளி அம்மனா இருக்கட்டும், அடுத்தது உத்தமர் கோவில், நெக்ஸ்ட் சமயபுரம். கண்டிப்பா நீங்க சமயபுரத்தை மிஸ் பண்ணாம போவே மாட்டீங்க. அதற்கு பக்கத்திலே 4 கிலோமீட்டர் தொலைவிலே தான் பாத்தீங்கன்னா இந்த கோவில் இருக்கு. அதாவது தென் சீரடி என்று சொல்லப்படுகிற கோவில், சரிங்களா? இதற்கு அடுத்தது இன்னொரு முக்கியமான ஒரு கோவிலும் இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா இதற்கு அடுத்தது ஒரு 4 கிலோமீட்டர் இல்ல 5 கிலோமீட்டர் தொலைவில் பிரம்மா கோயில், திருப்பட்டூர்ல பிரம்மா கோவில்னு இருக்கு. அதுவும் மிக முக்கியமான ஒரு கோவில் தான். இந்த எல்லா கோவிலையும் நீங்க தரிசனம் செஞ்சுட்டு போகலாம். அதாவது மற்ற கோவிலுக்கெல்லாம் நமக்கு டைமிங் இருக்கு, மதியம் 12 மணி வரைக்கும் தான் சொல்லிட்டு. ஆனால் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நம்ம காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நம்ம சாமியை தரிசனம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Okay friends, thank you, bye.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்திடுங்க.